Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
சரவணன் ஐயா அவர்கள் வந்து இப்போ பேச வர்றாங்க. கரூர் தாந்தோன்றிமலை சரவணன் ஐயா அவர்கள் 15 வருஷம் ஜோதிடத்தினுடைய அனுபவத்தை நம்மகிட்ட இப்போ பகிர்ந்துக்க வர்றாங்க. அதில் வந்து அவங்களுக்கு தலைப்பு என்னவா எடுத்திருக்காங்க அப்படின்னா, புஷ்பகர நவாம்சமும் வர்க்கோத்தமும் புஷ்பகர நவாம்சமும் நமக்கு என்ன அனுகிரகம் பண்ணுதுங்கிறத நம்ம அண்ணா அவர்களை பகிர்ந்து கொள்வாருங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். ஓம் பிரம்மானசா சரஸ்வத்யா சூதம் பங்கஜாஜம் வைகுண்டே நசுதாம் தேவிம் அகிலாண்ட ஈஸ்வரியும் பஜவப்தி பராமணீம் பவாங்க நியதாலயம் பவா பாய்வங் ஹந்திரிம் பவா நீமஹமஸ்ரே தாயே அகிலாண்டேஸ்வரி. அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் எடுத்திருக்க தலைப்பு வந்து வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமம்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி எடுத்திருக்கேன். இதில் வந்து 9 நவகிரகங்கள், 9 27 நட்சத்திரங்கள், 108 பாதங்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதில் வந்து ஒரு 3 பாதங்களில் உட்காரக்கூடிய கிரகங்கள் மட்டும் என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். இந்த 3 நட்சத்திரத்துக்கு இந்த 3 பாதத்துக்கு ஒரு விசேஷமான ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அது என்னன்னு தெரியுங்களா? வர்க்கோத்தமமாகுது. வர்க்கோத்தம் மட்டுமாகுது, வர்க்கோத்தம் மட்டுமாகுது. புஷ்கர நவாம்சம்ன்ற நிலையை, புனிதமான நிலையை அடையும். புஷ்கர நவாம்சம் வர்க்கோத்தம் ரெண்டுமே அடையக்கூடிய இந்த 3 பாதங்கள் மட்டும்தான். இந்த 108 பாதங்களில் இந்த 3 பாதம், இந்த 3 நட்சத்திரத்தில் உள்ள இந்த 3 பாதங்கள் மட்டும்தான் ஒரு சிறப்பான ஒரு வலிமையை பெறும். இதில் உட்கார்ற கிரகம் வந்து எந்த கிரகம் உட்காந்தாலும் ஒரு புனிதமான சக்கரவர்த்திகளை நல்ல நிலையை உருவாக்கக்கூடிய சக்தி அந்த கிரகங்களுக்கு உண்டு. இதில் வந்து 24 பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லுவோம். 108 பாதங்களில் 24 பாதங்கள் வந்து புஷ்கர நவாம்சம்னு சொல்லுவோம். சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை உத்திராடத்துக்கு வந்து 1 4ஆம் பாதம் வந்து புஷ்கர நவாம்சம் அடையும். சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணத்துக்கு வந்து 2ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சம் அடையும். சனியுடைய நட்சத்திரம் பூசானசம் உத்திரட்டாதிக்கு வந்து 2ஆம் பாதம் மட்டும் புஷ்கர நவாம்சம் அடையும். குருவுடைய நட்சத்திரம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் வந்து குருவுக்கு வந்து 2 4ஆம் பாதம் புஷ்கர நவாம்சம் அடையும். அப்புறம் வந்து இந்த புதனுடைய நட்சத்திரத்துக்கும் கேதுவுடைய நட்சத்திரத்துக்கும் இதில் இடம் இல்லை. இந்த வர்க்கோத்தமம் செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு இதில் இடம் இல்லை. இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வர்க்க உத்தமம் பெற்ற கிரகங்கள் வந்து நன்மைகளும் செய்யும். லக்னத்துக்கு வந்து அவங்கள வந்து பாவிகளாக வந்துட்டாங்க அப்படின்னா தீமைகளும் செய்யும். ஒரு உதாரண ஜாதகம் ஒன்று போடுறேன். இதில் உத்திராடம் 1 உத்திராடம் 2ஆம் பாதத்தில் உட்கார்ந்த அந்த சுக்கிரன் வந்து வர்க்கோத்தமமாக இருக்கார். இப்போ இந்த ஜாதகக்காரருக்கு வந்து திருமணம் நடக்குமா சொல்லுங்கய்யா? ஆனால் இவருக்கு வந்து 50 வயசு ஆச்சு, நடக்கலை.
காரகோ பாவனாஸ்தி. இந்த சுக்கிரன் வந்து வர்க்கோத்தமமாகி 7ஆம் இடத்துல வந்து அந்த காரகத்தை வந்து கடுமையான ஒரு இதை வந்து பாதகாதிபதியாகவும் அவரே வருவார். கடக லக்கணத்துக்கு அவரே பாதகாதிபதியாகவும் வருவார். அவர் சுகஸ்தானாதி 4 கூடையவராகவும் வந்து எந்த சுகத்தையும் அவர் கொடுக்கல. ஆனால் அவர் ஏறி உள்ள சாரமும் வந்து அவருக்கு பகை சாரம், சுக்கிரனுக்கு ஆகாத சூரியனுடைய சாரத்தில் அவர் உட்காந்துருக்காரு.
என்ன சார் ஐயா?
உத்திராடம் 2ஆம் பாதத்தில் உட்கார்றாரு. அங்கே வர்க்கோத்தம் அடைகிறாரு. வர்க்கோத்தமான அந்த கிரகம் வந்து அந்த அந்த காரகத்தை வந்து கெடுத்துறாரு. காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற முறைப்படி அந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அது கடுமையான தோஷம். 3ல் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். இங்கே பரிவர்த்தனை ஆட்சியில் தானே சார் வராரு.
எங்க சார்?
புதன் சனி ஆட்சிக்கு தானே போகிறாங்க.
சார்
புதன் சூரியன் இணைவு என்ன சார்?
வந்து வர்க்கோத்தமம் ஆகிறாரு.
இல்லை, அவருக்கு நடக்கிற தசை, அவருக்கு நடக்கிற அவர் இல்லைங்கய்யா, அவருக்கு நடக்கிற தசை வந்து சுக்கிர தசை.
சொன்னார் கல்யாணம் ஆகலைன்ட்டு. அனுபவம்.
சுக்கிர இல்லை, அவருக்கு நடக்கிற தசை
சுக்கிரதசை இல்லைங்களா? இப்பதான் 50 வருஷம் ஆகுதுங்க.
தசை சுக்கிர தசை தான் ஓடிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு அவர் அனுச நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு.
சரி, அவர் செவ்வாய் எங்க இருக்கிறார்?
வேற திசை தானே.
செவ்வாய் எங்க இருக்கிறார்?
செவ்வாய் ஆட்சியில் இருக்கார்,
ரைட்டு சார், அங்க பாருங்க, குரு அஸ்தங்கம் ஆயிருப்பார். ஆயிருக்கிறாரா?
குரு அஸ்தமனம் ஆயிருக்காரு.
எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் கை தட்டுங்க. ஏன் நான் சொன்னேன் தெரியுங்களா? கல்யாணம் பண்றது எதுக்கு சார்? குரு அஸ்தங்கம் அப்படின்னா கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்?
அதான் அது நடக்கலை. இந்த இதுக்கு வந்து இதுவும்
இது லாஜிக்கா சொல்லிவிடலாம் சார். குரு அஸ்தங்கமானால் ராகுவோட ரொம்ப நெருக்கமா குரு சேர்ந்திருந்தால் எதிர்பாலினத்தவருக்கு குரு வலுத்திருக்கணும். இது திருமண பொருத்தத்துல இது ஒரு விதி.
இங்கே சுக்கிர தசை அவருக்கு நடக்குது. நடப்பு தசை சுக்கிர தசை. ஆனால் சுக்கிர தசையில் அந்த சுக்கிரன் அவருக்கு உண்டான காரகத்தை அவர் எதுவும் கொடுக்கல.
கொடுக்கல
அவருக்கு சுகமும் கிடைக்காது சார் கல்யாணம்.
அதான் சுகம் கொடுக்கல, கல்யாணமும் கொடுக்கல.
ரெண்டுமே
இந்த வர்க்கோத்தமமான இந்த சுக்கிரன் வந்து இது எந்த விதமான பலன் நல்ல பலன் செய்யலை.
பாவி ஆயிட்டான், முழு பாவி. ஹலோ, ஒரு நிமிஷம் பொறுங்க. கர்க்கடக லக்னத்தில் காணி சேர்ந்து சுக்கிரன் சொல்வது மகா பாவி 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 வேலை செஞ்சுட்டான். நடக்கும்.
அதாவது அவருடைய மெயின் பாயிண்ட் என்ன, வர்க்கோத்தமம் அங்க வந்து அவருக்கு சாதகமா பாதகமா
சாதகம் இல்ல.
பாதகம் பாதகமே
அப்படின்னு அவர் சொல்றாரு.
பாதகம்.
இங்க வர்க்கோத்தமம் பாத்தீங்கன்னா பாதகமா ஆயிடுச்சுன்னு சொல்றாரு.
பாதகமே
அதனால இந்த டிராபிக் விட்டு அடுத்த டிராபிக் வாங்க சேர்த்துங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ Okay sir.
பாதகமாயிடுச்சு.
சார் அதுக்கிட்ட இன்னொரு பாயிண்ட் சொல்லுவேன். கும்பலக்கணம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி வர்க்கோத்தமம் சார். கும்பலக்கணம் 6ல் வந்து புதனுங்க. புதன் வாங்கின சாரம் புனர்பூசம் 4ஆம் பாதம். ஏன்னா குழந்தை இல்லை சார். அப்போ 5 குத்தி 6 போயிட்டு அவன் அங்கே வலுவாகி என்ன பிரயோஜனங்க? ஏற்கனவே 5 8 கூட நமக்கு கெட்டவன் அவன். பாதி நல்லவன், பாதி நல்லது செஞ்சானா செய்யலை. இன்றைக்கி எனக்கு 58 வயசு ஆச்சுன்னு குழந்தை இல்லை. ஏன் அப்போ கெட்டு போச்சு? புதன் கெட்டு போச்சு. 5 கூட கெட்டு போயிட்டான். 5ல் வந்து குரு உக்காந்துக்கிட்டான், கூட சூரியன் உட்காந்துக்கிட்டான். எப்படி குழந்தை கொடுப்பான்?
புதன் சூரியன் அங்கே 8ல் வரவங்க உட்காந்தாலும் அது வந்து புத அதியோகம் அப்படின்ற ஒரு யோகம் வந்துடுது அங்கே குருவுடைய இணைவால்.
வந்து அண்ணன் வந்து தன்னை முன்னிறுத்தி சொல்றாருங்கும் போது பார்த்தோம்னா அது பெரிய விஷயம். உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரிங்கய்யா. இதில் இந்த வர்க்கோத்தமும் புஷ்கர நவாம்சம் இது வந்து நல்ல வர்க்கோத்தமும் உண்டு. லக்னாதிபதி 1 5 9 லட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 1 5 9 கூடிய வர்க்கோத்தமமான அந்த லக்னம் வந்து அவர் ஜாதகர் மிக சிறப்பான ஒரு எதிர்கால வாழ்க்கை நல்லா அனுபவிப்பார் லட்சுமி ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய இடத்துல. மற்றபடி இந்த அசுர குரு அணியான சுக்கிரனுடைய அணியில் உள்ளவங்க இந்த அருள் அணி லக்கணங்களுக்கு வலுத்தாங்க வர்க்கோத்தமானாங்க அப்படின்னா அவங்க எதிர்மறையான பலன்களை செய்வாங்க அப்படின்னு கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.